இல்லை, ஐடியா இல்லை.
ஏன் எதனால ஐடியா?
எனக்கு பிடிக்காது. ரெண்டாவது அரசியல் அவருக்கு தெரியாது. அரசியல் வந்து என்ன பண்ண போகிறோம் இன்னும் அவர் சொல்லவே இல்லை. அவர் கொள்கை என்னன்னா அவர் முழுசாக இன்னும் சொல்லவே இல்லை. அரசியல் கலான்னு சொல்கிறாருக்கண்டே இன்னும் வந்து பொது இடத்துக்கு வர்றதில்லை. ரெண்டாவது 26 இலக்குன்றார். 26 இலக்குன்னா 26 இடம் பிடிக்க போகிறாரா, இல்லை 26 அவர் வச்சுக்க போகிறாரா? ரெண்டாவது பாயிண்ட். அதாவது கல்விக்கு செய்கிறங்கிறது ஓகே, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம். கல்விங்கிறது பொது கல்வின்னு சொல்கிறாரு, அதுவும் ரைட்டு. சரி, இதெல்லாம் பண்ண நீட்டுன்னு சொன்னோம். நீட்டை யாருமே ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் ரத்து பண்ண? நீ என்ன கேள்வி, நீ வந்தால் உன்னால் பண்ண முடியுமா? நீட்டை நான் ரத்து உன்னால் பண்ண முடியுமா? முடியாது. முடியாத பட்சத்தில் நான் 26 இலக்கு எந்த அடிப்படையில் சொல்கிறேன் இன்னும் புரியல. முதலமைச்சருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதில் எவ்வளோ நல்லது இருக்கு கெட்டது நம்ம எடுத்தவொடனே நம்ம முதலமைச்சர் தான் ஆவேன் 26லங்கிறது சாத்தியமில்லாத விஷயம். சினிமா துறையும் எல்லாரும் வந்து வந்திருக்காங்க. எம்ஜிஆர் மாதிரி மாற்றத்தை கொடுக்க வாய்ப்பு இல்லை. எம்ஜிஆரோட இது வேறு, இவரோட இது கெப்பாசிட்டி வேறு. எம்ஜிஆர் சாதாரணமாக வரல, எல்லா அடிப்படை வசதியில் இருந்து தான் அவர் மேல இடத்துக்கு வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சார் எல்லாங்கிறது தெரியும். இவர் அப்படி கிடையாது, வெறும் சினிமா துறை மட்டும்தான் பேக்ரவுண்டு. அதை வச்சு நான் வந்துடுவேன், முதலமைச்சர் ஆகிடுவேன், 26 வருஷம் பண்ண முடியாது. பொதுமக்களுக்கு சந்திக்க சொல்லும் போது முடியல, என்ன பார்த்தோன்னே மக்கள் தொகை ஜாஸ்தியாகுது, கூட்டம் அதிகமாக இருக்குது, அதனால் என்னை வந்து நான் பண்ண முடியல, என்னை பேச முடியும்னு சொல்கிறேன், அது தப்பு. பொது விஷயத்துக்கு வந்தால் எல்லாத்தையும் அனுசரித்து தான் பண்ண, எல்லாமே சமாளிக்கக்கூடிய திறமை வேணும். அதுதான் முதலமைச்சர். நான் அது எதுவுமே இல்லாமல் நான் எடுத்தவொடனே முதலமைச்சர் 26 என்னுடைய இது இலக்கு நம்மது கஷ்டம்.
ஒரு படத்துல நடிச்சு
சரியான அரசியல் களத்தில் வரணும். ரெண்டாவது அரசியல் ஃபுல்லாக தெரியாது அவருக்கு. இன்னும் நான் என்னுடைய 48 வயசுக்கு நான் சொல்கிறேன், விஜய்க்கு வந்து சினிமா துறையில் இருக்கிறது அரசியலில் வாய்ப்பு இல்லை. இன்னும் ஒரு 10 வருஷம் மீண்டதுக்கு அப்புறம் வாய்ப்பு இருக்கும். இல்லை, ஐடியா இல்லை.
ஏன் எதனால ஐடியா?
எனக்கு பிடிக்காது. ரெண்டாவது அரசியல் அவருக்கு தெரியாது. அரசியலில் வந்து என்ன பண்ண போகிறோம் இன்னும் அவர் சொல்லவே இல்லை. அவர் கொள்கை என்னன்னா அவர் முழுசாக இன்னும் சொல்லவே இல்லை. அரசியல் கலான்னு சொல்கிறாருக்கண்டே இன்னும் வந்து பொது இடத்துக்கு வர்றதில்லை. ரெண்டாவது 26 இலக்குன்றார். 26 இலக்குன்னா 26 இடம் பிடிக்க போகிறாரா, இல்லை 26 அவர் வச்சுக்க போகிறாரா? ரெண்டாவது பாயிண்ட். அதாவது கல்விக்கு செய்கிறங்கிறது ஓகே, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம். கல்விங்கிறது பொது கல்வின்னு சொல்கிறாரு, அதுவும் ரைட்டு. சரி, இதெல்லாம் பண்ண நீட்டுன்னு சொன்னோம். நீட்டை யாருமே ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் ரத்து பண்ண? நீ என்ன கேள்வி, நீ வந்தால் உன்னால் பண்ண முடியுமா? நீட்டை நான் ரத்து உன்னால் பண்ண முடியுமா? முடியாது. முடியாத பட்சத்தில் நான் 26 இலக்கு எந்த அடிப்படையில் சொல்கிறேன் இன்னும் புரியல. முதலமைச்சருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதில் எவ்வளோ நல்லது இருக்கு கெட்டது நம்ம எடுத்தவொடனே நம்ம முதலமைச்சர் தான் ஆவேன் 26லங்கிறது சாத்தியமில்லாத விஷயம். சினிமா துறையும் எல்லாரும் வந்து வந்திருக்காங்க. எம்ஜிஆர் மாதிரி மாற்றத்தை கொடுக்க வாய்ப்பு இல்லை. எம்ஜிஆரோட இது வேறு, இவரோட இது கெப்பாசிட்டி வேறு. எம்ஜிஆர் சாதாரணமாக வரல, எல்லா அடிப்படை வசதியில் இருந்து தான் அவர் மேல இடத்துக்கு வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சார் எல்லாங்கிறது தெரியும். இவர் அப்படி கிடையாது, வெறும் சினிமா துறை மட்டும்தான் பேக்ரவுண்டு. அதை வச்சு நான் வந்துடுவேன், முதலமைச்சர் ஆகிடுவேன், 26 வருஷம் பண்ண முடியாது. பொதுமக்களுக்கு சந்திக்க சொல்லும் போது முடியல, என்ன பார்த்தோன்னே மக்கள் தொகை ஜாஸ்தியாகுது, கூட்டம் அதிகமாக இருக்குது, அதனால் என்னை வந்து நான் பண்ண முடியல, என்னை பேச முடியும்னு சொல்கிறேன், அது தப்பு. பொது விஷயத்துக்கு வந்தால் எல்லாத்தையும் அனுசரித்து தான் பண்ண, எல்லாமே சமாளிக்கக்கூடிய திறமை வேணும். அதுதான் முதலமைச்சர். நான் அது எதுவுமே இல்லாமல் நான் எடுத்தவொடனே முதலமைச்சர் 26 என்னுடைய இது இலக்கு நம்மது கஷ்டம்.
சரியான அரசியல் களத்தில் வரணும். ரெண்டாவது அரசியல் ஃபுல்லாக தெரியாது அவருக்கு. இன்னும் நான் என்னுடைய 48 வயசுக்கு நான் சொல்கிறேன், விஜய்க்கு வந்து சினிமா துறையில் இருக்கிறது அரசியலில் வாய்ப்பு இல்லை. இன்னும் ஒரு 10 வருஷம் மீண்டதுக்கு அப்புறம் வாய்ப்பு இருக்கும்.